Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Ragi Adhirasam. அதாவது அரிசி மாவு வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதில் கேப்ப மாவு வச்சு Adhirasam எவ்வளோ அருமையாக செய்யலாம்னு சிம்பிளான மெத்தடில் சொல்லி தந்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டான Adhirasam. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான Adhirasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவு, அதாவது ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் ராகி மாவு, 1.5 கப் அரிசி மாவு. எந்த அரிசி மாவு வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அரிசி மாவு தனியாக கேப்ப மாவு தனியாக இருக்கக்கூடாது. அதனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து லைட்டாக, அதாவது நார்மல் வாட்டர் தான், சுடு தண்ணியெல்லாம் இல்லை, நார்மல் வாட்டரை நல்லா தெளித்து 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 இந்த மாதிரி பெசரி விடணும். நம்ம புட்டு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இதை வந்து நல்லா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம இதை வந்து ஈரப்படுத்தி விடணும். நம்ம புட்டு மாவுக்கு மாதிரியே நல்லா பெசரி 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 எடுத்துட்டு பாருங்கள், நல்லா ஈரம், நல்லா எல்லா மாவுலேயும் ஈரம் வந்துச்சு. இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு இல்லையா, இதில் நல்லா ஈரம் பட்டுருச்சு. இந்த அளவுக்கு நம்ம பெசறினதுக்கு அப்புறமா இப்போ இதை வந்து ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு விட்டுறலாம். ஏன்னா அது வந்து கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா. இப்போ ஒரு ஜல்லடையில் போட்டு நீங்கள் சலிச்சு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டியெல்லாம் ஈஸியாக போயிடும். அப்போ மாவு ஒரே மாதிரி நல்லா பொல பொலான்னு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து மாவு எல்லாத்தையும் ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். உங்களுக்கு கொஞ்சம் பரப்பரான அதிரசத்துக்கு வேணும் அப்படின்னாக்கா லைட்டாக கூட நீங்கள் ரைஸ் வந்து கொஞ்சமாக வந்து மிக்சியில் பொடி பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி இந்த தண்ணியில் பிசறதுக்கு முன்னாலே சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை அதே பவுலில் மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு இப்போ அதை லைட்டாக வந்து அப்படியே லெவல் பண்ணி விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதாவது அந்த ஈரம் காயாமல் இருக்கணும், அதுக்காக கொஞ்சம் நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வந்து ஊற வைக்க போகிறோம். அதாவது நம்ம அடுத்து வேலைகள் செய்கிற வரைக்கும் இதை நல்லா மூடி வச்சுருவோம். இப்போ இதுக்காக 2 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பொடி பண்ணிவிட்டு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 2 கப் வெல்லத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு தான், ஜாஸ்தி விடாதீங்க, 1/4 கப்பு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கணும் தண்ணி, ஜாஸ்தி விட்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நம்ம இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது உருக வச்சு நல்லா எடுக்க போகிறோம். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வந்து உருக வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. மேலெல்லாம் பாருங்களேன், அந்த வெல்லத்தில் உள்ள தூசியெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் மாவை வந்து கலக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த வெள்ளைப்பாகை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பாருங்கள் எவ்வளவு தூசி வந்திருக்குன்னு. இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, ரொம்ப லோவில் வச்சுட்டு இதை கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி பாயில் ஆகிற டைமில் நமக்கு தெரியும், நல்ல கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பித்த உடனேயும் ரொம்ப வேகமாகவே பாயில் ஆகி வருது. இந்த டைமில் பார்த்துக்குங்க, லோ ஃப்ளேம். அதுக்காக தான் நான் திரும்பவும் சொல்லிகிட்டே இருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு இது வந்து சுக்கு பொடி. இப்போ தான் எல்லாமே ட்ரை பவுடர் கிடைக்கிது. ஆனால் நான் இது வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடர் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு டீஸ்பூன், ஜாஸ்தி வேணால் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதில் கம்பி பதமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்லி வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த டைமில் இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். சேர்த்து கிளறி விடுங்க. இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ எல்லா மாவும் சேர்த்தாச்சு இல்லையா, இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வெறும் அந்த பாத்திரமே கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரங்கிறதுனால அந்த சூட்லேயே கிளறி விடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கெட்டியாகி வருது இல்லையா, நீங்கள் வச்சுட்டு கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் சூடு தனியாக தனியாக கெட்டியாயிரும். அந்த டைமில் ஒரு கண்ணாடி பவுல் நான் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதை நல்லா தடவி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாவை இதில் கொட்டி வச்சுருவோம். இப்போ இதை நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு அரை டீஸ்பூன், ஜாஸ்தி வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் போட்டு மேல் பகுதி காயாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு துணி போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஈரம் வந்து அதை உள்ளே வந்து படக்கூடாது. அதனால் நல்லா மூடி வச்சுட்டு இதை ஒரு நாள் ஃபுல்லாக வச்சாச்சு. அதாவது அட்லீஸ்ட் 24 ஹவர்ஸ் இருந்தால் தான் மாவு நல்லாயிருக்கும், நல்லா ஊறி நல்ல பதத்துக்கு வரும். அதனால் செஞ்ச உடனே எல்லாம் செஞ்சால் நல்லா வராது. மாவு கிளறின உடனே கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு செஞ்சால் நல்லா வராது. ஏன்னா அந்த ரைஸ் எல்லாம் வந்து நம்ம பச்சையாக மாவு அரைச்சதுனால நமக்கு கொஞ்சம் ஊற விட்டுறணும். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து நான் அதை ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதுக்கு மேலே இதை வந்து ஒரு கிண்ணம் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். நீங்களும் அதே மாதிரி ஒரே மாதிரி வரணும்னா அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி போடணும். இப்போ போட்டு எண்ணெய் வந்து மீடியமில் இருக்குது, ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. எண்ணெய் ஓரளவுக்கு தான் ஹீட்டாக இருக்கணும். அதில் போட்ட உடனே நம்ம பூரிக்கு மாதிரி நம்ம அந்த எண்ணெயை மேலே கோரி கோரி ஊற்றுனோம்னா அது வந்து நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். பாருங்கள் இப்படி வருது. ஆனால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் போடும்போது கொஞ்சம் வெடிப்புகள் வருது இதில். அதனால நான் பாருங்கள் மேலே ஒரு ஹோல் மாதிரி தெரியுது இல்லையா, அதுக்காக நான் காமிக்கிறதுக்கு தான் நான் இதை இந்த ரவுண்ட் ஷேப்பில் போட்டதை காமிச்சேன். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயில் பபுள்ஸ் அடங்கினோடனே எடுத்துகிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம எப்போதும் Adhirasam ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்காக நான் மற்றது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நடுவில் ஒரு ஹோல் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த வெடிப்பு வராது. இது ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த கிராக்ஸ் விழுகாமல் சூப்பராக வருது. அதனால தான் நான் ரெண்டு மெத்தட்லேயும் சொல்லி தந்திருக்கேன். இப்போ அந்த பூரிக்கு மாதிரி பாருங்கள், எண்ணெயை விட விட மேலே கோரி ஊற்ற ஊற்ற எப்படி அப்படியே புஷ்ஷுன்னு வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து அந்த உளுந்து வடை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பபுள்ஸ் அடங்குற டைமில் தான் நம்ம இதை கொஞ்சம் திருப்பி விடணும். உடனே திருப்பி விட்டோம்னா இப்போ வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் கொஞ்சம் வேக விட்டுட்டு திருப்பி விட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. அரிசி அதிரசத்தை விட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க இது. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு லைட்டாக வேக விட்டுட்டு நம்ம இப்போ இதை பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு எண்ணெயில். இப்போ இதை எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப அமுக்கக்கூடாது, லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெய் வடிஞ்சோடனே எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கனாக்கா 15 டேஸ் வரைக்கும் நல்லா இருக்குங்க. நல்ல சாஃப்டான Adhirasam நம்ம ராகி மாவில் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. அடுத்த ஒரு புது ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.